இதை பாக்கெட்டில் வச்சுக்க, ஆளுக்கு போன.
மச்சான், இதை பாக்கெட்டில் மட்டும் விடா, பாக்கெட்டில் விடா. அட மயிறு, அப்புறம் எல்ற தூக்கம் விட்டு போயிட்டா போட்டா வேஸ்ட்டாக போயிடும்.
ஏய், கொஞ்சம் வீடியோ தான் எடுக்க விடுங்களா? தொணா தொணா தொணான்னு பேசிட்டுனே எதனா எடுக்க விட்டாங்கன்னா.
நீ கம்முன்னு ஏறாப்பா.
ஏண்டா பையா, என் மகன் காவேரி ஒரு லாட்டுமே கேக்குதுடா. ஏய், என் மகன் காவேரி பொருளாட்டுமே கேக்குதுடா. எம்மா மவளே காவேரி, எம்மா மவளே காவேரி. ஆ, என்னடா? ஏம்மா அப்படி சொல்ற? என்ன பெத்த அப்பாவே. ஆ.
ஆமா.
எப்ப உன் தாலியா இருந்து எனக்கு கட்டான விக்காயப்பா. என்ன என்ன சிறு சிறு கூட வளர்த்தாயப்பா, சிறு சிறு கூட வளர்த்தாயப்பா.
ஆமா வளர்த்தேன்.
ஒரே ஒரு பெண்ணு எப்பா, என்ன ஆராட்டி சீராட்டி என்ன வளர்த்தையப்பா,
ஏமா என்ன சொல்ற?
என்ன வளர்த்தியாயப்பா, என்ன ஆராட்டி சீராட்டி அப்பா,
ஆமா உன்னை வளர்த்த. ஆமா ஆறாட்டி சிராட்டி உன்னை வளர்த்தமா.
எனக்கு சோறு ஊட்டி என்ன வளர்த்தியப்பா.
ஆமா.
எப்பா என்னைக்கு எப்பா உன்னை கொண்டு போய் குழியில விற்கிறாங்களோ எப்பா.
ஏமா அப்படி சொல்ற? என்ன குழியில வச்சா உனக்கு நல்லா இருக்குமா?
எப்பா என்னை கொண்டு போய் குழியில வச்சுட்டா நீ எப்படிம்மா நல்லா இருக்குவேன்னு கேக்குறியப்பா.
ஆ
என்னை எப்படியெல்லாம் என்ன ஒரே ஒரு பெண்ணு என்ன வளர்த்தாங்க எப்பா, எல்லாம் வளர்த்தியப்பா.
ஆமா வளர்த்த. ஆ
என்ன போயும் போய் அப்ப எப்படியா அந்த உனக்கு கட்டி கொடுத்துருக்கிறையப்பா.
எப்படியா காந்தவனம்மா கட்டி கொடுத்த?
எப்பா நீ போயும் போய் எப்படியா அந்த ஒன்றரை கண்ணனு கட்டி கொடு. எப்பா அவன் அடிக்கிற மாதிரியே பாருவாயப்பா. எப்பா
அம்மா
இன்ஜின் கம்முன்னு அம்மானுங்கிறாரு.
ஏமா அவன் உன் அழக பார்த்து ரசிக்கிறாமா.
எப்பா அப்பா எல்றப்பா எல்றப்பா எப்பா எல்றா.
அவன் எழலமா, அவன் இருக்கிறது அப்படித்தான். சொல்லுமா.
அவன் இருக்கிறதே அப்படிதான் எப்பா.
ஆ
போயும் போய் எப்படியா அந்த ஒன்றரை கண்ணனுக்கு கட்டி கொடுத்துட்டியே எப்பா.
அம்மா சனத்தை மூடுமா.
சனத்தை மூடணுமா எப்பா?
ஐயோ மா சனத்தை மூடுடி.
சனத்தை மூடுறீவா? ஒரு புள்ளைய சொல்ற பேச்சாடா மூடி.
மா சனத்தை மூடுமா.
சனத்தை மூடணுமா?
ஏம்மா சுத்துமா.
சுத்தணுமா எப்பா?
ஏம்மா மேல போடுமா, மேல போடுமா.
எப்பா வேலை பண்ணுமா?
நேரம்தான்.
ஏம்மா அப்படி இல்லம்மா, சுத்துமா.
சுத்தி போறோம் ரெண்டு பேரும்.
ஏம்மா அப்படி இல்லம்மா, போடுமா. ஏய் ஏம்மா
ஏயா ஏப்பா என் அப்பா என்ன மொத்தமா எனக்கு சேலை கட்டி விடுவான் பாரு எப்பா. எப்பா
ஏம்மா
எப்பா
ஆ
எப்படியெல்லாம் என்ன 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 சின்ன வயசுல எப்பா என்ன படிக்கும் போது எப்பா என்ன யார் யாருக்கெல்லாம் கேட்டாங்க எப்பா, நீ அவனுக்கெல்லாம் கொடுத்திருந்தா எப்பா எனக்கு இந்த கதி வருமா எப்பா, இந்த கதி வருமா எப்பா.
ஆமா யார் யாருக்குமா கேட்டாங்க? எந்த கதிமா வந்துருச்சு?
எப்பா என்ன என் வீட்டுக்காரன் ஒன்றரை கண்ணா அவன் குடிச்சு விட்டு தொல்லை பண்றான் எப்பா.
ஆ
அவன் கொடுத்த பிள்ளை இது அதுக்கு எப்பா, ஐயோ, இது ஒரு இம்சை பிடிச்சது அப்பா, எப்பா இது ஒரு இம்சை பிடிச்சது அப்பா. என்ன தொல்லையா பண்ணுது அப்பா, தொல்லை பண்ணுது அப்பா.
என்னம்மா தொல்லை பண்ணுது?
எப்பா எனக்கு குனிந்து தண்ணி தண்ணி தூக்க முடியல அப்பா, நிமிந்து என்னால வேலை செய்ய முடியல அப்பா.
ஆ
இது ஒரு தொல்லை பிடிச்சது.
ஆமா
அதனால எப்பா நான் உனக்காக வந்துடுறேன் எப்பா.
அவன் அப்படி பண்ணிட்டானம்மா உன்ன.
அப்பா அங்க வச்சு இங்க வச்சான் எப்பா, அங்க வச்சு இங்க வச்சான் எப்பா, என்ன அடி வயிற பெருக்கு வச்சாருடா எப்பா. நாசமா போனவரே.
ஏமா அந்த நல்ல கண்ணு முண்டாட்டிய போட்டுக்கிட்டு போப்பா நானு. அந்த நல்ல கண்ணு முண்டாட்டிய நான் போட்டுக்கிட்டு போவா, என் பிள்ளை அப்படி பண்ணி வச்சுக்கிறாங்க.
இது நல்லா கேளு எப்பா. நான் யாரு? எங்க வீட்டுக்காரு. அப்ப எங்க வீட்டுக்காரர் நொல்லக்கான முண்டாட்டி நான் என்ன வேணும் எனக்கு? நொல்லக்கான முண்டாட்டிய போட்டுக்கிட்டு இவனால எனக்கு ஒரு அப்பனா
அம்மா நீயா கோவத்துல? ஆமா கோவத்துல சொல்லிட்டுமா.
என்னுடைய மகளை ஒரே ஒரு மகளை என்னோட சீரும் சிறப்புமா வளர்த்து எப்பா இப்படியா வந்தவனை கட்டி கொடுத்தா அடிக்கிறான் உதைக்கிறான்னு சொன்னது எப்பா உனக்கு கோபம் வந்தது எப்பா.
ஆமா வளர்த்த.
அந்த கோபத்துல தெரியாம பேசிட்டேன் எப்பா.
அந்த கோவத்துல தான்மா நான் தெரியாத பேசிட்டேன்.
எப்பா எனக்கு அது மட்டும் கிடையாது எப்பா, என்ன சின்ன வயசுல யார்
ஆ ஆ
நம்ம இதில் மேலே.
யாருக்கு கேட்டாங்களா எப்பா?
ஆமா யார் யாருக்குமா கேட்டாங்க?
ஏ ஓவாயி போய் கமுதுடா எப்பா.
ஆ
என் கண்ணழக பார்த்து பார்த்து
ஆமா அவங்க கண்ணழக பார்த்து பார்த்து.
எப்பா, கண்ணழக பார்த்து பார்த்து எங்க வீட்டுக்காரர் வந்துட்டாரு எப்பா.
ஆமா ஆ கண்ணழக பார்த்து பார்த்து.
நல்லா இருக்கிறியா எப்பா? எப்பா யாரெல்லாம் வந்துங்க எப்பா? நான் என்னன்றாரு. யாரெல்லாம் வந்துங்கன்னு கேட்டு என்னண்ட எப்பா, நானும் அப்பனும் வந்தோன்றாங்க.
அம்மா உன்னாண்ட வரல, அவங்க அவங்க திருவிழாக்கு வந்தாங்க விடு.
திருவிழாக்கு வந்தாங்களா எப்பா? எப்பா என்னை என் கண்ணழக பார்த்து பார்த்து எப்பா,
ஆ கண்ணழக பார்த்து பார்த்து.
என் கண்ணழக பார்த்து பார்த்து எப்பா கலைஞருக்கு கேட்டாங்களா எப்பா? கலைஞருக்கு கேட்டாங்க.
ஏமா அவ்வளவு தூரத்துக்கு உன்னை கொடுத்துட்டு நான் என்னம்மா பண்றது?
ஒரு கலைஞருக்கு கொடுக்கிறது ஏன்னா எப்பா, ஒரு முதலமைச்சர் முண்டாட்டி வராங்க, இந்த இலைக்கு மரியாதை கொடுத்துருக்கு வராங்க.
ஆ ஆமா மரியாதை கொடுத்துக்குவாங்க.
அப்படியா நீ அவருக்கும் கொடுக்காத போயிட்டு எப்பா.
ஆமா நான் கொடுக்கல.
என்னுடைய மூக்கழக பார்த்து பார்த்து எப்பா, ஏன் மூக்கழக பார்த்து பார்த்து எப்பா மு க ஸ்டாலினுக்கு கேட்டாங்களா எப்பா?
ஆ மூக்கழக பார்த்து பார்த்து.
மு க ஸ்டாலினுக்கு கேட்டாங்க, அப்பனுக்கு கேட்டாங்க, பிள்ளைங்க கேட்டாங்க, நான் கொடுக்க மாட்டேன்னுட்டுமா.
அப்பனுக்கும் கேட்டு கொடுக்கல, பிள்ளைக்கும் கேட்டு கொடுக்கல. எப்பா என்ன வாயழக பார்த்து பார்த்து என்ன வாயழக பார்த்து பார்த்து வடிவேலுக்கு கேட்டாங்கடா எப்பா கொடுத்துருந்தியானா ஒரு சினிமா நடிக்க முன்னாடி வாரா என்று எப்பா என்ன எப்படியெல்லாம் ஒரு மக்கள் என்ன பார்த்துருக்குவாங்க, என்ன பெருமையெல்லாம் பேசியிருப்பாங்க எப்பா.
ஆ ஆமா சொல்லிக்குவாங்கடா.
அப்படி பெருமையா பேசுறதான போல எப்பா.
ஆ
என் பல்லழக பார்த்து பார்த்து இந்த பார்த்திபனுக்கு கேட்டாங்களே எப்ப நீ பார்த்திபனுக்கு நான் கொடுக்கல, இந்த சினிமா நடிக்கிற பார்த்திபன்
பல்லழகா பார்த்து பார்த்து எங்க பார்த்து பண்ணுங்கம்மா? ஏமா படம் நடிக்கிற பார்த்து பண்ணுக்கா? ஆ நான் தான் கொடுக்க மாட்டேன்னுட்டானம்மா.
நீ தான் கொடுக்க மாட்டேன் அப்பா. சரி அதுதான் கொடுக்கலையே அப்பா.
ஆ
என்னை இடுப்பழக பார்த்து பார்த்து எப்பா எடப்பாடி பழனிசாமிக்கு கேட்டாங்களே எப்பா, எடப்பாடி பழனிசாமிக்கு கேட்டாங்களே.
ஆமா ஏம்மா நம்ம வரி வரி மிச்சமா வச்சிருக்கிறான், செலுத்து வரி செலுத்தலன்னு உடனே தூக்கிட்டு போயிட்டா நான் என்னம்மா பண்றது?
அப்படி ஒரு முதலமைச்சர் முன்னாடியே இருக்கின்ற போது எப்பா உன் வீட்டுக்காரர் கொள்ள கோடி கோடியா கொள்ளடிச்சு வச்சிருக்கிறாங்கன்னு வருவாய்த்துறை வந்துச்சானா கொள்ள என்ன தூக்கிட்டு போடுவாங்க.
ஆ ஆமா உன்னை தூக்கிட்டு போயிட்டா நான் என்னம்மா பண்றது?
ஏண்டா தான் சொல்லுவாங்க, கதையை எடுத்து சொன்னா நான் சுருக்கமா சொல்றேன். பாராளுமன்றமே என் பாவாடைக்குள்ளதான்.
பூலாக பூலாக பூமிக்குள்ள அடக்கம், இந்த பாராளுமன்றம் பாவாடை அடக்குமாமா?
ம் பாவாடை. ஆமாமா. அப்படி இருக்கிற போது அந்த எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுத்துருந்தியானா நான் என்ன சுகமா வாழ்ந்திருப்பேன் அப்பா.
ஆமா கொடுத்திருந்தா. ஆமா
எல்லாருக்குமே கொடுக்காத அப்பா. என் வீட்டுக்காரர் என்ன பாரு, என்ன லட்சணமா பார்த்து நான் ரசிக்கிறாரோ. எதுவும் இல்லாம
என்னைக்கு இல்லாம இன்னைக்கு கொஞ்சம் அழகாக்குறியா, அதுக்கு தான் அவன் பார்த்துட்டான். உங்க வீட்டுக்காரர் என்ன வேலை செய்யறாமா?
டைம் ஆச்சு எப்பா. எங்க வீட்டுக்காருக்கு கிளம்புற நேரம் எப்பா டைம் ஆச்சு வாங்கி கொடுத்துருக்காங்க. எப்பா எங்க வீட்டுக்காரர் என்ன வேலை செய்யறாருன்னு கேக்குறேன் எப்பா.
ஆ ஆ
எங்க வீட்டுக்காரர் ஒரு நாளைக்கு எவ்வளவு சம்பாதிக்கிறார் தெரியுமா?
எவ்வளவுமா சம்பாதிக்கிறான்?
ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் சம்பாதிக்கிறோம்.
ஒரு ஆயிரம் சம்பாதிக்கிறான். இதை விட பாப்பீங்க எங்கம்மா போத்த?
ஆமா, ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் சம்பாதிக்கிறான் எப்பா.
ஆ
ஆனா செலவு எவ்வளவு தெரியுமா எப்பா?
செலவு எவ்வளோமா?
ஒரு நாளைக்கு ஒன்றரை ஆயிரத்து குடிச்சே ஜீவனம் பண்ணிடுறாங்க.
யாருமா?
இன்னும் ஐநூறு சேர்ந்து குடிக்கிறது யாருன்றியப்பா?
ஆ
இதான் நின்று உட்காந்துங்கிறாரு பாரு.
Number ward number
Ex ward number.
ஆ
அரசியல்வாதினா எப்பவுமே அரசியல்வாதி நான் போயிட்டாருங்க. அஞ்சு பத்துக்கு கூட வழி இல்லை.
ஆமா ஆ
சரியா? அப்படி இல்லையப்பா, என் வீட்டுக்காரர் ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் சம்பாதிச்சாலாம் ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவு ம், இந்த ஐநூறு எங்க இருந்து வரும்?
இல்ல ஆயிரம் சம்பாரிச்சாலும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவு பண்றான். நான் இந்த ஐநூறு எங்கம்மா வரும்?
எங்க இருந்து வரும்?
நான் தாம்மா கொடுக்குறேன் என் காசு.
ஏம்மா நீயே கொடுத்து குடின்னுட்டு இப்ப என்கிட்ட வந்து சண்டை போடுறியம்மா?
மிஷின் அடிக்க எப்பா உனக்கு ஐயன் உனக்கு உன் மகள் எங்க நீ வீட்டுல சும்மா இருக்கிறியப்பா, உனக்கு எங்கிருந்து இவ்வளோ எம்மா காசு வருதுன்னு கேட்பான்.
உனக்கு எங்கேருந்துமா அந்த ஐநூறு ரூபாய் வருது?
எங்கிருந்து அந்த ஐநூறுயா எப்பயா மிஷின் அடிக்கிற காசையே எங்கிட்ட தாண்டா இருக்குது.
மிஷின் அடிக்கிற காசே உங்ககிட்ட தாங்குதா?
காசு அடிக்கிற மிஷின் தாண்டா நான் எப்படி காசு அடிக்கிற மிஷினே என் கையில தாண்டா இருக்குது.
காசு அடிக்கிற மிஷினா மிஷின் அடிக்கிற காசா?
காசு அடிக்கிற மிஷின் எங்க தாண்டா இருக்குது?
எங்கம்மா இருக்குது?
என் பாவாடைக்குள்ள இருக்குது. எப்பா ஏடா டேய், உன் உடம்புக்கும் என் உடம்புக்கும் தகாதுடா தம்பி, நீ ஓடி போய் உண்மையிலே சேர்ந்து போடா தம்பி. எப்பா சரி நான் இப்ப இருந்தேன் எப்பா, ஏன்னா எனக்கு அடி வயிறெல்லாம் வலிக்குது எப்பா, அடி வயிறு வலிக்குது எப்பா.
ஆ ஏம்மா ஏம்மா வலிக்குதா?
ஐயோ ஐயோ எப்பா, ஐயோ ஐயோ எப்பா, போன் பண்ணு எப்பா, போன் பண்ணு எப்பா, எப்பா டக்குனு பண்ணு எப்பா, சீக்கிரம் பண்ணு எப்பா, எனக்கு அடி வயிறு வலிக்குது எப்பா.
ஆ ஆ இருமா பண்றேன். ஹலோ, நூத்தி எட்டா ஆம்புலன்ஸா?
ஆமா
நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ்.
இது.
ஆ எங்க பேசுறீங்க?
எப்பா எங்க தமிழ்நாடு போலீஸ் ஸ்டேஷன்ல பேசுறேன் எப்பா.
போலீஸ் ஸ்டேஷனா? தப்பா போட்டேன். ஹலோ, ஏம்மா ஹாஸ்பிட்டல்ல இருந்து நூத்தி எட்டா?
ம் இல்லப்பா, இது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல பேசுறது.
இது தப்பா போச்சு. ஏம்மா ஆம்புலன்ஸா?
ஆம்புலன்ஸ் இல்லைங்க, நூத்தி எட்டு.
என் மக என் மகளுக்கு சீரியஸ் ஆகுது, வாங்கப்பா.
எப்பா உன் அட்ரஸ் சொல்லு எப்பா, நான் வந்துடுறோம்.
மேல்பட்டு மாரவேடி.
கீதா கீதா.